ஜெயம்,
ம் சொல்லுங்கள் சார்.
எங்க சார் வரல?
சார் வந்துட்டு இருப்பார் சார். இன்னும் சைட்டு வந்துட்டு இருக்கார்.
ஆளை காணோம்.
வந்துட்டு இருக்கார் வந்துட்டு இருக்கார் சார் வந்துட்டு.
சரி, டேப் வச்சிருக்கீங்களா?
ஆ இருக்குது சார்.
இந்த பில்லர்லாம் அளந்து பார்க்கணும்.
எதுக்கு சார், என்ன சந்தேகம் உங்களுக்கு? இதில் என்ன சார்?
சந்தேகம் இருக்கதாங்க செய்யும். நைட்டு ஒரு கனவு கண்டேன்.
ஆ
இந்த பில்லர் வந்து என்ன
என்ன கனவு?
உன்கிட்ட சொல்லலை, சரி நீ பயந்துருவேன்னு சொல்லிட்டு. எனக்கு என்னமோ இந்த பில்லர்லாம் வந்து ஏதோ வந்து அப்படியே அந்த வீக்காகிற மாதிரி தள்ளி அப்படியே ஆடுற மாதிரிலாம் கனவு கண்டேன்.
என்ன சார் இப்படி சந்தேகப்பட்டுக்கிட்டே இருந்தால் சார் எப்படி சார் வர்றது?
இல்லை, நான் செக் பண்ணி பார்த்துக்கிறேன். ஒரு நிமிஷம் தள்ளி வராத, அப்படி வா, தள்ளி வா, தள்ளி வா.
இல்ல ஒரு ஒரு பில்லர் சின்ன சின்னதா இருக்கே.
சின்னது பெருசாக
என்ன பண்ற?
அதெல்லாம் ஸ்ட்ராங்காக.
ஸ்ட்ராங்கா போட்டிருக்காங்கன்னு பாக்குறேன்டி.
ஸ்ட்ராங்கா போடு.
நைட்டு கனவுல இந்த பில்லர்லாம் இப்படி அப்படியே காத்துல ஆடுற மாதிரி கனவு கண்டேன்டி நானு. ம், எனக்கு என்னமோ சரிப்பட்டு வரல. ஓஹோ, கட்டிட்டு
என்ன சார் நீங்கள் சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க மறுபடியும்?
சரி, எதுக்கு அவர் அந்த கட்டின பில்லர் எதுக்கு உடச்சிக்கிட்டு இருக்காரு அவரு?
அப்போ தான் சார் அந்த சிமெண்ட்டு வச்சு கட்டும்போது கரெக்டாக இதாகும்.
ஏங்க பில்லர் கட்டுறீங்க, மறுபடியும் அதே போட்டு கொத்துறீங்க, ஏன்னா ரோடு போட்டு பழம் தோன்ற மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார், கொத்துனா தான் சார் அந்த சிமெண்ட்டு எல்லாமே சேர்ந்து அப்படியே பில்லரோட ஜாயிண்ட் ஆகும். நம்ம
நான் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பலை. நம்பினாதான் சோறு போடுன்னு எங்கள் தாத்தா சொன்னார். அதுலேருந்து நம்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்றீங்களா இல்லை?
உண்மைதான் உண்மைதான், நம்புறேன்.
உலக தெரிஞ்ச புள்ள வாங்க.
எனக்கு புரியல ஜெயம், நீங்க இப்ப எனக்கு என்னமோ
பிளாஸ்டிங் பண்ணும்போது
நீங்களா கட்டுறீங்க, நீங்களா உடைக்கிறீங்க.
சரிப்பட்டு வரல. நீங்களே கட்டுறீங்க, நீங்களே கொத்தி மறுபடியும் எடுக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்?
உடைக்கல சார். அது அது கரெக்டாக பாருங்கள், உடைக்கிற மாதிரியா இருக்காது. அது வந்து அப்படி பண்ணாதான் நிற்கும்.
ஏங்க அம்மிக்கல்ல கொத்தத்தை ஏன் கொத்துற மாதிரிலாம் கொத்திக்கிட்டு இருக்கீங்க போட்டு. இல்ல மாவு ஆட்ட போறீங்க பில்லர்ல வச்சு?
இல்லை
இல்ல நீங்க வந்து கட்டுனீங்க சரி ரைட்டு, மறுபடியும் எதுக்கு கொத்துறீங்க அதை? அப்ப எங்களுக்கு பணம் வேஸ்ட் இல்ல. இப்ப சைக்கிள் சேதாரம்லாம் யார் தருவா?
சார், உங்களுக்கு வேஸ்ட்டாக எதுவுமே இருக்காது சார். இது வந்து ப்ராசஸ் தான்.
சரி, இப்ப அதை கொத்துனீங்கல்ல, அந்த மண்ணெல்லாம் கீழே விழுந்தது இல்ல, அதை திரும்ப என்ன பண்ணுவீங்க ரீப்ராசஸா?
ஆமாம். ஆ அது பண்ணுவோம்.
ஏன்னா ஒரு பாருங்க, ஒரு சின்ன குண்டு ஊசி மண்ணு கூட வேஸ்ட் ஆகக்கூடாது எங்களுக்கு
சரி சார், உங்களுக்கு
அங்க பாரு, மார்க்
சொல்லிட்டேன்.
ஒரு ஒரு
முகத்துல மார்க் போடுற மாதிரி போடுறாங்க பில்லர்ல.
அப்போ தான் செங்கல் வச்சா கரெக்டாக நிற்கும்.
வேணா நீங்க டேப்பை கொடுங்களேன். இது எத்தனை அடி? இது
இது ஏழு அடி.
ஏழு அடி. அப்ப நில்லு நில்லு, இங்க நில்லு, பில்லர் பக்கத்துல நில்லு. ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கு, நீ கொஞ்சம் தள்ளி வா.
ஏய், என் கலரும் அது கலரும் பாரு.
என்ன கலரை விட்ரி, நீ ஒரு பில்லர் மாதிரி தான் இருக்க, அசோக் பில்லர்.
ஆ, அசோக்
பக்கத்துல நில்லு. இவன் மூன்றரை அடி, மூன்றரைக்குன்னா ஏழு அடின்னா இன்னொரு மூன்று அடி மேல இருக்கணும்ல.
சரி
இல்ல, ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் நானு.
ஆ, ஃபைவ்
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்?
பாயிண்ட் ஃபைவா?
ஆமா.
என்னடி இது?
என்ன?
சரி வேலை வேலை சந்தேகத்தை தீர்த்துக்கிறேன் நான்.
இல்ல இல்ல நான்
நீ இப்படி வா, நீ
நீ இப்படியே சந்தேகம் செய்துக்கிட்டே டெய்லி வாங்க.
இல்ல பிரதர், நீங்க இப்ப நீங்க ஒரு வீடு கட்டுறீங்க, இப்ப செக் பண்ண மாட்டீங்களா?
கரெக்டாக உங்களுக்கு தூக்கம் வரங்க. சரி செக் பண்ணுங்க சார். சரி செக்.
புடிராதா புடி.
என்ன பண்ற?
இது என்ன சார் அப்படி இழுக்கீங்க?
காட்டு,
நான் வந்து பிடிக்கிறேன்.
புடிங்க புடிங்க, மேல புடிங்க.
என்ன டவுனா
ஆ ஓகே, போங்க போங்க.
எத்தனை அடி சொன்னீங்க? ஏழு அடியா?
ஆமாம் ஆமாம்.
ஏழு அடியில ஒரு இன்ச்சு குறைஞ்சா கூட இன்னைக்கு என்ன ஆகும் போறீங்க பாருங்க நீங்களும் உங்க பில்டரும்.
சரி ரைட்டு. ஆ
அப்ப தெரியும் ரவிராஜ் யாருன்ட்டு.
சரி சரி.
நேத்து பார்க்கும்போது ஒரு மாதிரி இருந்தது, இன்னைக்கு பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கு. பில்லருங்கெல்லாம் அப் அண்ட் டவுனா இருக்கு.
ராதா, ஊழல் பண்ணிட்டாங்கடி, ஊழல் பண்ணிட்டாங்க.
ஆ என்னாச்சு?
என்ன பண்ணிட்டாங்க
ஏழு அடினா எத்தனை இருக்கணும்? ஏழு இருக்கணும்ல.
ஆமா.
ஆறு அடி.
ஆ
அதுல பார்த்தோன்னா பாரு எவ்வளவு இருக்கு, எவ்வளவு இருக்கு பாரு. பாரு, ஆறு அடி பத்து இன்ச்சு தான் இருக்கு.
மத்த
இப்போ இருக்கும் சார்.
பன்னெண்டு இன்ச்சு இருக்கணும்ல.
இன்னும் நாங்கள் கட்டுவலை கட்டி இது எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம்.
ஐயா ஐயா இந்த கதையெல்லாம் சொல்லாதீங்க. ஓனர் ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க.
எங்க
இப்போ பாருங்க,
இல்ல இல்ல இல்ல,
கிட்ட நீங்க ஏழு அடி தானே சொன்னீங்க,
ஏழு அடி சொன்னேங்க
ஓஹோ ஊழல்
யாரு யாரு
சார்.
பண்றீங்களா?
பாக்குறீங்க?
ஏழு அடி வரும் சார் லாஸ்ட்ல. இப்போதைக்கு நாங்கள் ஆறு அடி கொண்டு போங்க.
எனக்கு இங்க ஏழு அடி பீம் வரல, சாவடி வாங்குவீங்க எல்லாம்.
சரி ரைட்.
எனக்கு தெரியாது.
அதுதான் கட்டிட்டு உடைக்கிறாங்களே, எங்க வரும்?
என்ன ஜெயம்,
உடைக்கல சார். அது அது உங்களுக்கு என்ன புரியுதுன்னு தெரியல உங்களுக்கு.
நீங்க என்ன சொன்னீங்க? இந்த பிள்ளையர் ஏழு அடி சொன்னீங்கல்ல. ஏ அந்த பிள்ளையர் வந்து பாப்போம் இங்க.
ஆமாம்,
அது பாரு ஆறு அடி பத்து இன்ச்சு தான் இருக்கு,
ஆறு அடி
பத்து இன்ச்சு அது கேளு அவங்ககிட்டயே.
ரெண்டு இன்ச்சு எங்க போச்சு? ஓ வித்துட்டீங்களா?
விற்கல சார், இனிமே தான் எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம்.
இரு பில்டர் வரட்டும், அவர்கிட்ட கேக்குறேன் நானு.
அவர் சும்மா பில்டப் கொடுக்குறது தான் பாருக்காரு.
ஆ
ஆமா ஏழு வைங்க
ஆ
நம்மளே குறை சொல்லிட்டு இருப்பாரு எப்ப பார்த்தாலும்.
பாத்துக்க. எப்பயாவது இவ்வளவு நான் செக் பண்ணலனா என்ன இருக்கும்?
இவரை பார்த்து
அவனை ஏமாத்தி இருப்பாங்க.
இது ஃபைனல் கிடையாது சார், இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம்.
ஐயோ ஐயோ மோசம் போயிட்டோம் போச்சு.
என்னாச்சு என்னாச்சு சொல்லு.
அங்க ஒன்பது இன்ச்சு தாண்டி இருக்கு, மூணு இன்ச்சு வித்துருக்காங்கடி.
என்னப்பா பண்றீங்க இதெல்லாம்?
மேம் லாஸ்ட்டாக வந்தால் தான் தெரியும் உங்களோட இது. இது வந்து ஃபினிஷ் கிடையாது, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம் நாங்கள்.
அந்த பாருங்க, இந்த லாஸ்டா வந்த ஃபர்ஸ்டா வந்த இதை பத்தி எல்லாம் பேச்சு வேணாம். உங்க பில்டருக்கு ஃபோன் பண்ணுங்க. இல்ல நான் பண்ணட்டுமா நீங்க பண்றீங்களா?
சரி வருவோம். இல்லை நீங்களே பண்ணுங்க. இதுக்கு நீங்களே
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஆளாளுக்கு ஏழு அடின்றது அளந்து பார்த்தா ஆறு அடி பத்து இன்ச்சு தான் இருக்கு. ரெண்டு இன்ச்சு ஆளை காணோம். அந்த பீமை பார்த்தா மூணு இன்ச்சு இல்ல. பீம் பீமுக்கு மூணு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு வித்துருக்காரு இவரு. ஓ ஓனர் டைம் பண்றீங்களா நீங்க?
வித்துட்டு வச்சிருக்காங்க சார். நீங்கள்
வராரு பாத்தீங்களா?
என்ன நடக்குதுன்னே தெரியலையே.
ஐயா வாங்க.
அப்படியே கூலா வராரு.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற.
இதுக்குதான் சொன்னேன் நான், இதுக்குதான். ம் இன்னைக்கு பாரு ஐசா கேள்வி கேட்டு பைசா கையில குடுத்துட்டு போறோம் நம்ம இன்னைக்கு.
கொஞ்சம் அசந்தா போதும் தலையில மிளகா அரைச்சிருவாரு போல. இப்ப பாரு, இதுக்கும் ஆன்சர் வச்சிருப்பாரு.
எவ்வளவு கூலா வராரு பத்தியா ராதா?
அதான் பாரு. ஆ
நீ என் கோவத்தை பார்த்தது இல்லையே, இன்னைக்கு பாப்ப நான் யாருன்னு காட்டுறேன் உனக்கு.
ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜகம்பீர ராஜகுல திலக ராஜ பராக்கிரம ராஜ வைராக்கிய மாமன்னர் இருபத்தி மூணாம் புலிகேசி பராக் பராக் பராக்.
அசால்ட்டா பதில் சொல்லுவார் பாரு.
பாரு, நீ போய் டென்ஷன்லயே இரு, நீ டென்ஷன்ல இரு.
நான் அப்படியே மொ நான் முகத்தை அப்படிதான் வச்சிருப்பேன்.
புடித புடி புடி, டென்ஷன்ல இரு.
பேச
டெய்லி வந்து பண்றாங்க. இது காணோம், இது வித்துட்டோம்.
என்னவாம்பா வாங்க.
சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
என் இனிய பொன்மொழிகளே எல்லோருக்கும் வணக்கம்.
ஒன்றும் இல்லை, பீம்லாம் பார்த்தேன்.
நல்லா இருக்கேன். என்னங்க சத்தமாக கேட்டுச்சு, இப்போ சத்தமாக கேட்குது?
சத்தம்லாம் ஒன்றும் இல்லையே, சும்மா.
வந்த உடனே இது பண்றாங்க.
ஆ
இப்போ
ஹலோ, என்ன
என்னவா என்னவா உங்களுக்கு?
அது வித்தேன் இது வித்தேன்றாங்க.
சார் உங்க மேல நாங்க கோவமா இருக்கோம் சார்.
என்னத்தை வித்தேன் நானு?
அப்படியா?
ஆமா
ஏன் எதுக்கு சார் மேல கோவப்படுற?
வேற
அதான் ஏழு அடி ஏழு அடி பீம் கரெக்டா போட்டு வச்சிருக்காரு சார். சும்மா ஒரு பேசியிருந்தோம் ஜெயம் கிட்ட. ஜெயம் நல்லா பண்ணிருக்கீங்க ஜெயம், வெரி குட், நல்லா பண்ணி.
நல்லா நடிக்கிறாரு சார்.
என்னாச்சு?
என்னடா பண்ற?
என்னவா
என்னாச்சு
ஏழு அடி இல்ல, ஏழு அடி இல்லைங்க.
சார்? ராதா வந்து சார் சார்
எட்டு அடி வரணுமா?
இல்லையா?
சார்
இங்கப்பா புடி, நேற்று நான் மறந்து போய் கரெக்டாக தானே இருந்துச்சு.
ஏழு அடி கரெக்டா இருக்கு சார்.
அளந்து பார்த்தேன், ஏழு அடி இருந்தது
அப்புறம் ஏன் இல்லைன்றாரு அவரு?
தெரியலையே, அது அவருக்கு தான் தெரியும்.
சார். நீங்க எதை அளந்துட்டு இருக்கீங்க?
ஆ பிள்ளை தானே அழகா சொன்னீங்க.
எதை அளந்துட்டு இருக்கீங்க சார்? நான் சொன்னது ஏழு அடி இல்லைன்னு ராதாவை சொன்னேன் சார். பில்லர் எங்க சொன்னேன் நானு?
இங்கே வாங்கண்ணே.
அது தெரியுமா ஏழு அடி இருக்கே கரெக்டா? நூல் புடிச்ச மாதிரி கரெக்டா பண்ணிருக்கீங்களே ஏழு அடி.
எதுக்கு கோவமா இருக்கீங்க நீங்கள்?
எதுக்கு ராதா கோவப்படுற நீ?
ஏய் இப்ப என்னடா அப்படியே பேச்ச
எதுக்கு இப்போ சார் கிட்ட எப்ப குறை சொல்லிக்கிட்டு இருக்க?
என்னப்பா என்னப்பா சொல்லிட்டு இருந்தாரு?
ஏழு அடி இல்லை, ஏழு அடி இல்லை, ரெண்டு அடி வித்து.
சார் ஏழு அடி இவ இல்ல, இவ மூன்று அடி தான், இவ நாலு அடி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா சார். என்ன சார் நீங்க
ஏழு அடி பில்லர்ல மூணு இன்ச்சு மூணு இன்ச்சு எங்க வித்தீங்க?
ஆ எங்க வித்தமா?
ஆ கேள்றா,
எதுக்கு கேட்கணும்? அதான் கரெக்டா இருக்க ஏழு அடிலாம். நீ எதுக்கு இப்ப லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கிறதா?
நீதான் ஐசா கேள்வி கேக்குறேன்னு.
ஐசா கேள்வி கேட்கிறேன்னா நான் எப்ப சொன்னேன் சார்?
ஆ டேயா
இவ கொஞ்சம் கீழே விழுந்தா சார், மண்டையில் அடிபட்டு கொஞ்சம் கிறுக்கு பிடிச்சிக்கிச்சு
சரி நான் சொல்ல வேண்டாம் தம்பி, இவர் என்ன சொன்னான்னு சொல்லு தம்பி. நீ
என்னப்பா சொன்னாரு?
நீ அப்படியே நடிக்கிறாரு சார். அப்படியே நீங்க வந்த உடனே அப்படியே ஆள் மாறிட்டாரு.
ஆ ஏங்க
சார். சத்தியமா ஏய் இவங்க ரெண்டு பேரும் இதே வந்து உங்ககிட்ட என்ன கெட்ட பேர் ஆக்கணும்னே பண்ணிட்டு இருக்காங்க சார்.
டெய்லி வராரு, ஏதாவது ஒரு சண்டையை
ஆ
ஓ இப்பமா நீங்க வந்து என்ன ஒரு வில்லனாவே பார்க்கணும், என்ன ஒரு லூஸ் மாதிரி தான் பார்க்கணும், என்னை ஒரு டுபாகூர் மாதிரி பார்க்கணும்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்றாங்க.
பைத்தியம்.
பொய் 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 பொய்.
நானு
நான் தான் சொன்னேன், ஐயா வந்து ரொம்ப நல்லவர், இஆர் பில்டர்ஸ்னா ஒரு ஒரு மரியாதை இருக்கு கண்டிகையில ராசாத்தி நகர்ல.
ம் போதும்,
சார் உங்களை பத்தி பெருமையா பேசி இந்த ஜெயின் கேளுங்க.
தெரியும்.
தெரியுது, நீ மூடு.
நீங்க எப்படி பேசிருப்பீங்கன்னு தெரியும்.
இது வரைக்கும் இந்த பிளானை பார்த்துட்டு ஏழு அடி பில்லரை வந்து கம்மி பண்ணிருக்கீங்க. இங்க மூணு இன்ச்சு இவர் தான் அளந்து எனக்கு சொன்னாரு. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
நான் எப்ப சொன்னேன்?
ஏய் ஏடா
டேப்பை பிடிப்பா, அவங்க ஒரு வாட்டி அளக்கட்டும்.
நான் அளக்கவே இல்லையே.
மறுபடியும் நல்லா பாருங்க.
அட பாவி,
நீ தான் இப்ப அவர்கிட்ட அளந்து விட்டுட்டு இருக்க எல்லாத்தையும். எதுக்கு ராதா இந்த மாதிரி சந்தேகப்படுற மனுஷனை, ஒரு தங்கமான மனுஷனை, நல்ல மனுஷனை
உன்னை உன்னை பத்தி அவருக்கு தெரியும்,
ஐயோ நல்லா நடிக்கிறாங்க.
தம்பிக்கு தெரியும் என்ன பேசினாருன்ட்டு. நடிக்கிறாரு
சும்மா
இந்த உலக மகா நடிப்பு பார்த்துருக்கியா?
பயந்தாங்குழி,
அதான்
அது இங்கேருந்து தான் பார்க்கணும்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
பயப்படுறாரு சார் அவரு.
அதான் சார் உங்களுக்கு எப்பயுமே என் மேல வந்து வேணாம் சார், நான் நல்லவன் சார். இவங்க தான் என்னை கெட்டவனா காமிச்சிட்டு இருக்காங்க உங்ககிட்ட.
சரி வரட்டா, பசிக்குது, சாப்பிட போவோம்.
எங்க வரீங்க
நான் சொல்ல எவ்வளவு கூலா பதில் சொல்வாருன்ட்டு.
நீங்க? போங்க சார். சார் நீங்க போங்க, நான் ஜெயம் நான் பேசிட்டு வரேன் சார். நீங்க போங்க, நீங்க போங்க சார்.
தம்பி நீ வாப்பா, நமக்கு அடுத்த
ஜெயம் வருவாப்புல சார், ஜெயம் வருவாப்புல, போங்க நீங்க. பார்த்து சார். சார் வீடு கட்டுற வரைக்கும் நீங்க இருக்கணும் உங்களுக்கு. பாருங்க, பார்த்து போங்க.
இதுக்கப்புறம்.
அல்ல அதுக்கப்புறம் நீங்க ஃபாரின் போயிடுங்கன்னு சொன்னேன்.
பாத்தீங்களா, உங்களையே ஓட்டுறாரு.
போட்டு கொடுக்குறியா?
போட்டு விடுறியா நீ? போட்டு விட்டு நீ வாழணும், நான் சாகணும். ஏடா
என்ன போட்டு கொடுக்குறியா?
என்னதான் பண்றது?
என்ன ரெண்டு இன்ச்சு குறைச்சி வச்சு மூணு இன்ச்சு குறைச்சி வச்சிருக்கேன்.
டெய்லி வந்து இதை இதை அதை காணும் இதை காணும், அதை வித்துட்டீங்க இது வித்துட்டீங்க, என்ன
என்ன உங்க பில்டர் வந்த உடனே என்ன தைரியமா? என்ன தைரியமா?
அங்க அங்க கேட்டு தப்பு
என்னது?
என்ன உங்க பில்டரை பார்த்தா நான் பயந்துருவேன் நானு?
இல்ல,
அதான் பயந்துட்டீங்களே, இப்பயே தெரியுது.
என்ன என்ன பயம்? என்ன பயம்?
அவர் வந்தவொடனே.
பயம் கிடையாது, அவரை பார்த்தா பாவமா இருக்கு.
பயந்து
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு.
ஆ சொல்லுங்க சார். இந்த இந்த வரேன் சார்.
என்ன குரல் குத்தா பெரிய ஆளா அவரு?
சரி நான் அப்படியே
பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா. இப்படி எல்லாம் கேட்டா பயந்துருமா?
அலங்க.
இல்ல நான் யாரு தெரியுமா? காட்டா
ஆ காட்டு.
அவர் முன்னாடி போய் காட்டு போ.
பார்த்தல தைரியத்தை, மாமா தைரியத்தை. ஏ என்னடி துப்பிட்டு போற?
பயந்தாங்கோலி.